ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எபிசோடில் எல்லாருமே பசுபதி மேலே கொலை வெறியில் தான் இருக்கிறாங்க. சகலைங்க ரொம்ப கோவமாக இருக்கிறாங்க. இங்கே குமரா அவங்க அம்மாலாம் பேசிட்டு எல்லா உண்மையும் சொல்லிட்ட பிறகு சாரதாம்மா கேட்குறாங்க, நீங்கள் அந்த பையன்கிட்ட உண்மையை சொல்லிவிட்டு ஒதுங்கி வர்றது தானே, இந்த அம்மா பேசுகிற தோரணை சரியில்லை இந்த இடத்துல. காவேரி உள்ளே போய் படுக்கிறா, அவளுக்கு காய்ச்சல் வருது. காய்ச்சல் வந்ததும் அம்மா போட்டிருக்குது, கங்காவை வர வேணான்னு சாந்தி அம்மா சொல்லிடுறாங்க. அம்மா குழந்தைக்கும் தொத்திக்குன்னு சொன்னதும், குழந்தைய பாதிக்குன்னு சொன்னதும் காவேரிக்கு முகமே சரியில்லை, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. விஜய்க்கு ஃபோன் பண்ணுறா. விஜய் ஃபோன் பண்ணி கோவமாக பேசுகிறாரு. என்னடி சொல்கிற, அந்த பசுபதி நான் பழி வாங்காத விட மாட்டேன் வெயின்னு சொல்லிட்டு கோவமாக வச்சிடுறாரு. வச்சுட்டு மறுபடியும் லைனில் வராரு. மறுபடியும் லைனில் வந்து என்ன பண்ணுற, நான் கோவமாக பேசிட்டேன்னு கேட்குறாரு. உடம்பு சரியில்லைங்க, அம்மா போல் போட்டிருக்கு, இது போல் சொல்கிறாங்க, குழந்தைய பாதிக்கணும்னு தான், நீ கஷ்டப்பட ஃபீல் பண்ணாத, எதுவும் ஆகாது, நீ சரியாக இருந்தால் ஒன்றும் ஆகாது, தைரியமாக இருன்னு சொல்லிவிட்டு நான் டாக்டர்கிட்ட கேட்டுட்டு லைனில் வரேன்னு சொல்கிறாரு. நாளைக்கு நம்ம விஜய் நேரடியாகவே வந்து அவரோட பாசத்தை அன்பெல்லாம் கொட்ட போகிறாரு நம்ம காவேரிக்கு. எது இருந்தாலும் சரி, இந்த அம்மா போட்ட விஷயம் குழந்த கன்சீவாக இருக்கும்போது காட்டுறது கஷ்டம்தான். இருந்தாலும் பாப்பாவுக்கு எதுவும் வராத போல் நம்ம விஜயோட பாசத்தையும் அன்பையும் அந்த சாரதா அம்மாவுக்கு புரிய வைக்கிற போலையும் கொண்டு வந்தால் நல்லாயிருக்கும். பாப்பாவுக்கு எதுவும் ஆகக்கூடாது. குமரன் எல்லாருமே புரிஞ்சுக்கினாங்க, கங்காலாம் புரிஞ்சுக்கினாங்க, இது ஓகே தான். அந்த சாரதாம்மாவும் புரிஞ்சுக்கணும். கடையில் நிவின் கங்கா எல்லாருமே கோவமாக பொருளுங்களை எடுத்து அடிக்கணும், பசுபதியை விடக்கூடாதுன்றாங்க. இங்கே நம்ம காவேரியும் கவனிச்சிக்கின்னு பசுபதிக்கும் ஆட்டம் காட்ட போகிறாரு நம்ம விஜய். அடுத்தது எபிசோடில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Bye bye.